என்னங்க இவ்வளோ நாளாக நான் வளர்த்தேன், கஷ்டப்பட்டு வளர்த்தேன், என்னையே தப்பாக நினச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் உருவாகும். இப்போ நாம் நல்லதான் செஞ்சுருப்போம், ஆனால் நல்லதை செய்கின்ற அமைப்பாகவும் அந்த பிம்பத்தை காட்டுகின்ற அமைப்பாக இந்த 138 நாட்கள் இருக்கும். பொறுமை, நிதானம் பிரதானம் ரொம்ப தேவைங்க. இந்த நேரத்தில் கண் கெட்டா போல் நாம் இருக்கக்கூடாது. பரவாயில்ல, எல்லாரும் அவங்க சொல்லிட்டாங்க. கணவன் மனைவி, வேலை அமைப்பு, பிள்ளைகள், இந்த 3 இடத்துலையும் நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கும். மனசில் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தது இருந்தபடியே இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள், வேலையை விட்டுடலாமான்ற மாதிரி ஒரு எண்ணம், இருக்கிற வேலையை விட்டுட்டு நாம் சொந்த தொழில் செய்யலாமான்ற எண்ணம், இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறுகின்ற அமைப்பாக இந்த வக்ரகதி காலம் ஏற்படுத்தும். இருக்கிற வேலையை விடாதீங்க, இருக்கிற வேலையை ஃபைல் பண்ணுங்கள். நம்ம நிழல் எப்பொழுதும் நம்மளை துரத்தும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய நிழல் எந்த காரணமும் நம்மளை விட்டுட்டு போகாது. நம்ம வேலைத்தன்மை எவ்வாறு இருக்குதோ எங்கே சென்றாலும் அந்த நிலைத்தன்மை கண்டிப்பாக இருக்கும். அக்கறையிலிருந்து பார்த்தால் அக்கறை பச்சை, அங்கு சென்றால்தான் தெரியும் அவனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கணும். புதிய முயற்சிகள் ஈடுபடாமல் இருப்பது, இந்த ஷேர் மார்க்கெட் விஷயம், இந்த மாதிரி விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, அந்நியருடைய முதலீடு, அந்நியருடைய தலையீடு, இதெல்லாம் குடும்பத்தில் இல்லாமல் இருப்பது பெரிய நன்மையை தரும். திருமணம் சார்ந்த விஷயத்தை இது வரைக்கும் கொடுக்காமல் இருந்தால் இப்போ கொடுத்துருவார். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? ஏற்கனவே மார்ச் 29 திருக்கணிதப்படி நம்மளுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி வாக்கியத்தில் அடுத்த ஆண்டு தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த தகவல்களை நாம் ஏற்கனவே ஊடகத்திலையும் ஒவ்வொரு விதமாக சொல்லிட்டு இருப்பதில் நாமளும் சொல்லி இதை முடிச்சிடணும். நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய தெய்வம், கடுமையான தாக்கத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் இந்த சனி பகவான். 7க்கும், அதாவது 6க்கும் 7க்கும் உடையவர் அவர் தான். ஆட்சி பெறுகின்ற இடமா அவர் ரெண்டுமே ஆட்சி பெறுகின்ற அமைப்பு. சிம்மத்துக்கு வரைக்கும் ஆட்சி பெறுகின்ற 6ஆம் இடமும் ஆட்சி பெறுது, 7ஆம் இடமும் ஆட்சி பெறுவதாக இருக்குது. அவரே 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம் அமர்ந்திருக்கார். இப்போ தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரங்க. தேவையில்லாத லக், அதாவது லாட்டரி சார்ந்த விஷயங்கள், தேவையில்லாத ஆசைகள், இதெல்லாம் தடுத்து நிறுத்தி கொள்வது ரொம்ப முக்கியம். எதையும் ஒரு முறைக்கு 3 முறை யோசனை பண்ணு. நம்ம குடும்பத்தை பற்றியும் நினைக்கணும், நம்மளை பற்றியும் நினைக்கணும். இதை நினைத்து கொண்டாலே போதும். நாம் வணங்குகின்ற தெய்வம் குலதெய்வ அருள் கண்டிப்பாக தேவை. குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில். இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தில் நம்மளுக்கு வக்கரகதிக்கு வருது. திருப்பியும் பழைய ரெக்கார்டை புரட்டி போடுகின்ற கபாக்கியமாக இந்த காலத்தில் நாம் என்னென்ன விட்டுட்டோமோ அதை திருப்பியும் ரிஹர்சல் எடுக்கிறதுக்கான காலம் வருது. இதான் இந்த வக்கரகதி காலம். முதல்ல நாம் புரிஞ்சுக்கோ. இப்போ நாம் ஒரு இடத்துக்கு 10 பேரை சந்தித்து வந்துட்டோம். 10 பேரை நாம் பகைத்து கொண்டிருக்கோம். நம்மளை 10 பேர் நம்மளை கண் கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. தண்டனை செய்தால் இவங்களுக்கு தப்பு பண்ணிட்டு வந்துட்டோம். அவங்களாம் நம்மளை தண்டிப்பாங்களா? இந்த நேரத்தில் கூப்பிட்டு வச்சு நம்மளுக்கு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இதான் இந்த அஷ்டமத்து சனியில் வக்கரகதி காலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்.
பொறுமை, நிதானம் பிரதானம் ரொம்ப முக்கியம் சுவாமி. உடல் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சர்ஜரி சார்ந்த விஷயங்கள்லாம் நடைபெறும். வயது மூப்பு, உடல் சார்ந்த விஷயத்திலும் சரி, இதயம் சம்பந்தப்பட்ட அடிவயிறு பிரச்சனை, முதுகுத்தண்டு, இந்த மாதிரி இடுப்பு எலும்பு, இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய காலம். கை கால் இந்த மாதிரி விஷயம். இந்த இளமை பருவத்தில் இருக்கிறவங்க தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுவது, காதல் சமாச்சாரத்தில் தலையெடுத்து காதல் திருமணத்தை செய்து கொண்டு வீட்டில் பெற்றவங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுத்துவது. இந்த நேரத்தில் பகவான் எல்லாத்தையும் கொடுப்பாரு, அதுக்கேற்ற மாதிரி பனிஷ்மெண்ட்டும் கொடுப்பார். தனிமைப்படுத்துகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நாம் இல்லறத்தில் இருந்தால் இப்போ தனியாக போயிடுவோம். உற்றார் உறவினர் நம்மளை பகைபெறுகின்ற அமைப்பாகவும் இந்த காலம் இருக்கும். எவன் நல்லவன், நம் கூட பிறந்தவங்க பெற்றவங்களானே இருக்கணும், நாம் ஒதுங்கி நிற்கக்கூடிய காலம். ஏன்னா இந்த நேரத்தில் கட்டிய மனைவி முதல் கொண்டு நம்மளை கொஞ்சம் தாக்கமாக இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் கட்டிய மனைவி இருந்தால் கூட நம்மளை தப்பாக நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நம்மளுக்கும் அவங்களுக்கும் விரோதம் என்பது முண்டு கொண்டு முன்னும் மின்னுமாக நாம் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. எதிர்மறை எண்ணத்தோடு செயல்படுகின்ற அமைப்பாக கணவன் மனைவி உறவிலிருந்து எல்லாத்துலேயும் நம்மளுக்கு தாக்கத்தை கொடுக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் ஓரளவுக்கு பிரச்சனை, ஓரளவுக்கு நிமித்தமாக இருக்கும். மற்றபடி வெளி வட்டாரம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் தலை தூக்கக்கூடிய காலம். தயவு செய்து புரிஞ்சுங்க. அதெல்லாம் வந்து இந்த 6 மாத காலங்கள் நாம் என்னென்ன செய்யாத விட்டுட்டோமோ திருப்பி நம்மளை தொடர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் இறைவனுடைய நாமம் அந்த ஓம் சரவண வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, இதை ஒரு முறை மனசில் சொல்லிட்டு நீங்கள் எந்த வார்த்தையும் பேசுங்க. இல்லை ராமநாமத்தை எந்நேரம் ஜபித்து கொண்டிருக்க. ஐயா இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போகலாம் சொல்லு. இருக்கிறத ஃபைல் பண்ணாவே போதும் இந்த நேரத்தில். ஏன்னா பகவான் குரு பகவான் நம்மளுக்கு 11ல் இருந்து ஓரளவுக்கு தடுத்தாட்கொள்ளக்கூடிய பாக்கியம் பெறுகின்றோம். எதையுமே தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு குரு பகவான் இருக்கார். நான் இல்லைன்னே சொல்ல, அவர் தடுத்து மட்டும்தான் நிறுத்துவார். சனி பகவான் கொடுத்துட்டு போயிடுவார், அதை தாண்டி நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். அதனால் பொறுமையோடு இந்த நேரத்தில் இருங்க. எதையும் வெற்றி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதையுமே வெற்றி செய்யக்கூடியதுக்கான அமைப்புகள் ஏற்படும். நம்மளுக்கு இந்த நேரத்தில் வக்கரகதி காலத்தில் நோய் சார்ந்த விஷயங்கள் இப்போ நாள் பட இருந்து என்னை ஒரு 6 மாதமாக என்னை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கையா, அந்த ஆப்ரேஷன் சர்ஜரிலாம் பண்ணிக்கலான்னா இந்த நேரத்தில் அதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய தன்மை ஏற்படும். நிவர்த்தி செய்யக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை, இந்த வக்கரகதி காலத்தில் நிவர்த்தி செய்கின்ற அமைப்பாக இந்த காலம் இருக்கும். இப்போ ஒரு முறை போயிட்டு வந்து அந்த ரோட்டில் என்னென்ன ஆகுதோ கழிவுகள் அனைத்தையும் நிவர்த்தி செஞ்சிருவார். பின்னோக்கி வருகின்ற பிரம்மமாயத்தில் அதெல்லாம் மொத்தம் அடித்து தள்ளிட்டு வெளியே போயிடும். சனி பகவானே பிரித்தெடுக்கின்ற அமைப்பு தான். அதாவது கழிவுகள் சார்ந்த விஷயம், நோய் சார்ந்த விஷயத்தை, கடன் சார்ந்த விஷயங்கள், இல்லறத்தில் இருக்கக்கூடிய பற்றற்ற வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயத்தை பெற்ற மகனாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நாம் பகைக்கின்ற அமைப்பாக இருக்கும்.
என்னங்க இவ்வளோ நாளாக நான் வளர்த்தேன், கஷ்டப்பட்டு வளர்த்தேன், என்னையே தப்பாக நினச்சாப்புங்க அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் உருவாகும். இப்போ நாம் நல்லதான் செஞ்சுருப்போம், ஆனால் நல்லதை செய்கின்ற அமைப்பாகவும் அந்த பிம்பத்தை காட்டுகின்ற அமைப்பாக இந்த 138 நாட்கள் இருக்கும். பொறுமை, நிதானம் பிரதானம் ரொம்ப தேவைங்க. இந்த நேரத்தில் கண் கெட்டா போல் நாம் இருக்கக்கூடாது. பரவாயில்ல, எல்லாரும் அவங்க சொல்லிட்டாங்க, கணவன் மனைவி, வேலை அமைப்பு, பிள்ளைகள், இந்த 3 இடத்துலையும் நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கும். மனசில் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தது இருந்தபடியே இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள், வேலையை விட்டுடலாமான்ற மாதிரி ஒரு எண்ணம், இருக்கிற வேலையை விட்டுட்டு நாம் சொந்த தொழில் செய்யலாமான்ற எண்ணம், இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறுகின்ற அமைப்பாக இந்த வக்ரகதி காலம் ஏற்படுத்தும். இருக்கிற வேலையை விடாதீங்க, இருக்கிற வேலையை ஃபைல் பண்ணுங்கள். நம்ம நிழல் எப்பொழுதும் நம்மளை துரத்தும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய நிழல் எந்த காரணமும் நம்மளை விட்டுட்டு போகாது. நம்ம வேலைத்தன்மை எவ்வாறு இருக்குதோ எங்கு சென்றாலும் அந்த நிலைத்தன்மை கண்டிப்பாக இருக்கும். அக்கறையிலிருந்து பார்த்தால் அக்கறை பச்சை, அங்கு சென்றால்தான் தெரியும் அவனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கணும். புதிய முயற்சிகள் ஈடுபடாமல் இருப்பது, இந்த ஷேர் மார்க்கெட் விஷயம், இந்த மாதிரி விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, அந்நியருடைய முதலீடு, அந்நியருடைய தலையீடு, இதெல்லாம் குடும்பத்தில் இல்லாமல் இருப்பது பெரிய நன்மையை தரும். திருமணம் சார்ந்த விஷயத்தை இது வரைக்கும் கொடுக்காமல் இருந்தால் இப்போ கொடுத்துருவார். திருமண தடையாக இருந்தவங்களுக்கு திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டிவிடும். இந்த நேரத்தில் தான் எல்லாமே கிட்டும். ஐயா வந்து போனாங்க என்னன்னு தெரியல, ஒரு 6 மாதமாக சொல்லிட்டுங்க, 11ல் குரு வந்துச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை. சிம்மராசிக்காரங்களை திருமணத்தெல்லாம் கொடுத்துட்டு கஷ்டப்பட வைப்பார். வேற ஒன்றும் இல்லை, அது வேற ஒன்றும் இல்லை, சமாச்சாரம். நல்லதை கொடுத்து நம்மளுக்கு அதாவது துன்பத்திற்கு காரணமே ஆசை என்று சொன்னார்ல புத்தர் பெருமான், அந்த தன்மையெல்லாம் மாற்றுகின்ற அமைப்பை முதல்ல கொடுக்கறதே அவருக்கு ஆசை கொடுப்பார், அதுக்கப்புறம் துன்பத்தை கொடுப்பார். இதுதான் இந்த அஷ்டமத்து சனியின் காலத்தில், வக்கரகதி காலத்தில் நம்மளுக்கு வக்கர பகவானுடைய, அதாவது வக்கர பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த 8ஆம் இடமும் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக இருக்குதுங்க அந்த பிரச்சனை. தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுங்க. நாள் பட்டிருந்த நோய் நொடி, நாள் பட்டிருந்த பில்லி சூனியம் செய்வினை கோளாறுல அகப்பட்டு இருந்தவங்களாம் இந்த நேரத்தில் பிச்சுன்னு ஓடிடும். ரொம்ப நாளாக பித்து பிடிச்சிட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியலங்க. அவன் ரொம்ப நாளாக பித்து பிடிச்சுன்னா இப்போ என்ன தெரியல, தெளிவாக உலாத்திட்டு இருக்கான், எனக்கே புரியல. இந்த நாள் பற்று இருந்த நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் நிவர்த்தி அடையும் சுவாமி. நாள் பட்டிருந்த இந்த பேசு திறமை என்று சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தை வராமல் இருந்தவங்க, பேச்சு வராமல் இருந்தவங்க, அதாவது பித்து பிடிச்சார் போல் இருந்தவங்கெல்லாம் இந்த முறை இந்த அஷ்டமத்து சனியில் சிம்மராசிக்காரங்களாம் அதெல்லாம் விட்டுட்டு விலகிடும். பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் அகப்பட்டவங்களாம் இந்த நேரத்தில் அதெல்லாம் விட்டுட்டு விலகிறதுக்கான அமைப்பு ஏற்படும். இந்த வக்ரகதி காலத்தில் இதெல்லாம் கொடுப்பார்.
சார்ந்தவங்க யாருன்னா இருந்து நம்மளை கஷ்டப்படுத்தவங்களாங்கிறாங்க பாருங்க, அவங்க நம்ம கண்ணெதிரிலே தாக்கக்கூடிய தன்மை நீங்களே பார்ப்பீங்க. நம்மளை யார் யார் பைண்டிங் பண்ணாங்களோ அவங்களாம் நம்ம கண்ணெதிரிலே தாங்குகின்ற அமைப்பெல்லாம் இப்போ பார்க்க போகிறாங்க. உங்களுக்கு யார் உற்ற நண்பன் யார், உங்கள் கூட இருந்தவங்க யார், என்னென்ன செய்யாம போட்டாங்க, இவங்களாம் பார்த்தோன்னா இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த வக்கரகதி காலத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய காலம், நீங்கள் உண்மையானவங்களான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய காலம் இந்த வக்கரகதி காலத்தை தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு நீங்கள் உண்மையான ஆளா, நம்மளுக்கு அவங்க உண்மையான ஆளா, இதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த சனி பகவானுடைய அஷ்டமத்து சனியின் வக்கரகதி காலத்தில் இதெல்லாம் தெரிஞ்சு உலகத்தினுடைய தன்மை அனைத்தையும் கொடுத்துருவார். இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வேலைகளாகட்டும், உண்மையான உழைப்பாகட்டும், இதெல்லாம் ஒரு நிரந்தரமாக இந்த அஷ்டமத்து சனியில் கொடுக்கக்கூடிய காலம். நீங்கள் புரிஞ்சுங்க சுவாமி, எனக்கு அஷ்டமத்து சனியில் ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் கொடுத்தது, எனக்கு கைகாலெல்லாம் முறிவு ஏற்பட்டது. அதாவது உன்னுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக இந்த சனி பகவானுடைய பார்வையால் அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டார். ஐயா குழந்தை இல்லை, குழந்தை கொடுப்பார். எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணத்தை கொடுப்பார். வீடு இல்லையா வீடு கொடுப்பார். சொத்து இல்லையா சொத்து வாங்கி கொடுப்பார். உங்களுக்கு எல்லாத்தையும் இவருடைய பார்வைக்கான பலாபலன் உண்டு. அது நிரந்தரமாக இருக்கும். இந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் நிரந்தரமாக நம்ம கைக்கு வருமானம் வருகின்ற அமைப்பாக தொடர்ச்சியாக வந்த வண்ணம் காணப்படும். எதிர்த்து வைக்கின்ற வேலைகளில் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை, அதாவது எப்படி சொல்றதுன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த உழைப்பு உண்மையான உழைப்பாக இருந்தால் இந்த முறை அஷ்டமத்து சனியின் இந்த வக்கரகதி காலத்தில் நீங்கள் முன்னுக்கு வருவதை தானாக தடுத்து முடியும். ஐயா டஃப் உண்டு சுவாமி, எங்கே சென்றாலும் நம்மளுக்கு டஃப் உண்டு. ஆனால் ஓரளவுக்கு இது ஸ்மூத்னஸாக இருக்கும். இந்த நேரத்தில் பிரிந்திருந்த உறவுகள் வந்து சேர்றதுக்கான அமைப்புகளும் ஏற்படும். நாம் இருந்து வந்த உறவுகளும் விலகிறதுக்கான அமைப்பும் ரெண்டு ரெண்டு விதமாக நடக்கும். ரொம்ப நாளாக நாம் அவங்களும் பகைச்சிருக்கும் சாமி, இந்த நேரத்தில் சேர முடியும்னா அதை வந்து சேரும். ஐயா இப்போ இருந்த உறவுகள் விடுபட்டு வெளியே செல்லுது, நாமளே பிடிக்காமல் வெளியே போகிறோம் அப்படின்னா அதுவும் நடத்தக்கூடிய தன்மை இந்த வக்கரகதி காலம். நாம் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த 6 மாத காலம் சரியில்லைன்னா இந்த 6 மாத காலம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும், அவ்வளோதான் ஒரே வார்த்தை. ஒரு மனிதனுக்கு மேஷராசிக்கு 6, அதாவது சிம்மராசிக்கு 6 மாத காலங்கள் டஃப் கொடுத்துருந்தா இந்த முறை 6 மாத காலங்கள் அதெல்லாம் பின்னோக்கி தணுகின்ற அமைப்பாக. ஏற்கனவே பார்த்துருந்த நிகழ்ச்சி தான் சாமி, திருப்பி திருப்பி நாம் தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். பிரச்சனை இல்லை, பரவாயில்லை. முன்னே தான் ஹாஸ்பிட்டல் இட்டு போய் இந்த அம்மாவும் சரி மனைவியும் சரி திரும்பி அதே பஞ்சாயத்து தான் நடந்துட்டுருக்குன்னா இதே நிகழ்வு நம்ம திரும்பி நடக்கிறதுக்கான அமைப்பு இந்த 6 மாத காலங்கள். அவங்களுக்கு அதெல்லாம் சரி பண்ணி அமைச்சிருவீங்க. இது வரைக்கும் சரியாகாத விஷயங்கள் எல்லாம் இப்போது சரியாகக்கூடிய தன்மை. செலவீனங்கள் இருந்து கொண்டே இருக்கும், அதுக்கேற்றாற்போல் வருமானம் வந்து கொண்டிருக்கும். 7ஆம் இடத்துல ராகு பகவான், ஜென்மத்தில் கேது பகவான். இந்த பொறுமை நிதானம் எந்த காரணம் கொண்டு நாம் செய்ய வேண்டிய விஷயமே பொறுமையோடும் நிதானத்தோடும் இருக்க வேண்டிய காலமாகும் இந்த காலம் சிம்மராசிகள். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு.
அதாவது ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் வாலாஜா நியர், அதாவது சோளிங்கரில் வீட்டுக்கு கொண்டு இருக்கார். அருள்பாலித்து கொண்டு மலை உச்சியில் அமர்ந்து கொண்டு யோக நரசிம்மரும் யோக ஆஞ்சநேயரும் அருள்பாலிச்சு. இந்த கண்டகச்சனி காலம், அஷ்டமத்து சனி காலம் இவையெல்லாம் நாம் விடுபட்டு வெளியே போனோம். இருக்கிற தாக்கமெல்லாம் எனக்கு குறையணும்னா அந்த யோக நரசிம்மரையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரை வழிபடுவதெல்லாம் உங்களுக்கு சால சிறந்ததாக உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரே மந்திரம் அவருடைய திருவடி பற்றுதான். இறைவனுடைய திருவடி பற்றுவது தான் முதன்மை. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.